கந்தர் அனுபூதியில் முப்பதாவது பாடல். செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்று ஓவாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. செவ்வான் உருவில் திகழ்வேலவனன்று ஓவாதது என உணர்வித்ததுதான் அவ்வாறறிவாரறிகின்றதலால் எவ்வாறொருவர்க்கிசைவிப்பதுவே. முருகா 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 முருகா. பாடலின் பொருள்: செவ்வானம் நிறத்துடன் தோன்றும் ஐவேலை உடைய முருகப்பெருமான் அந்த ஒரு நாள் இந்த உபதேசத்திற்காக நிகரானது வேறு ஒன்றும் இல்லை என்று சொல்லும்படி உபதேசத்தால் உணர்த்திய சிவானுபூதியை அங்ஙனம் உபதேசித்த முறையில் தமக்குள் உள்ளுணர்வால் உணர்வதல்லாமல் எவ்வாறு அதை மற்றவர்களுக்கு வார்த்தைகளால் எடுத்துச் சொல்ல முடியும்? திருச்சிற்றம்பலம்.